உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha வைப் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விஜே பிரியங்கா, டிஜே வசி. ஸோ இந்த டிஜே வசி அப்படின்றவர் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். விஜே பிரியங்கா அவர்களுடைய லைஃப்பில் இந்த மேரேஜுக்கு முன்னாடி நடந்த ஒரு சில ஜேர்னி, அந்த விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விஜே பிரியங்கா அமீர் பாவனி கிட்ட என்ன சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் வந்து வேகமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அமீர் பாவனியும் வந்து விஜே பிரியங்கா அவங்க லைஃப்பில் வந்து ஒரு செம்ம ஹாப்பி மூமெண்ட் வரணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருடைய அந்த மேரேஜும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் நடக்க போகுது. இதை பற்றி பேச போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது எவ்வளோ முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலாக உங்களால் புரிஞ்சுக்கொள்ள முடியும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபாஸ்ட்ராக் டாக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 25வது வருட அனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஃபாஸ்ட் ட்ராக்ல வந்து டிரைவர்ஸ் எல்லாருமே வந்து ஆன் டைமில் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா வர்ற வழியிலே வந்து ஒரு சில ஆப்பில் வந்து டிரைவர் வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே கேன்சல் பண்ணிருங்களேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபாஸ்ட் ட்ராக்ல பண்ணவே மாட்டாங்க. ட்ரிப்பு முடிஞ்சதுக்கப்புறமா 10 ரூபா கொடுங்க, 20 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கேட்கக்கூடிய பார்கெனிங் அப்படின்றது இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்ராக் ஆப் மூலியமாக நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய எந்த ஏரியாவுக்கு வேணால் போகலாம். அதே மாதிரி சென்னையிலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பகுதிக்கு வேணால் அப் அண்ட் டவுன் சர்வீசஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியினுடைய ஆப்பில் ஷெட்யூல் லேட்டர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் முதல்ல போகக்கூடிய ட்ரிப்புக்கு 50 ரூபா டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இமிடியேட்டாக நம்ம ஃபாஸ்ட்ராக் டாக்ஸி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். அதனுடைய லிங்க் பின் டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு பழக்கம் வந்து இருந்தது. கணவன் இறந்துட்டாரு அப்படின்னா இறந்ததுக்கப்புறம் கணவனை எரிக்கும் போது அந்த மனைவியும் வந்து கூட சேர்த்து எரிச்சிடணும் அப்படின்ற ஒரு பழக்கம் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் இந்த உடன்கட்டை ஏறுதல்ன்றது இருக்கக்கூடாது, விதவைகளுக்கு வந்து மறுமணம் அப்படின்றது பண்ணி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் பெண்கள் வந்து வன்முறைக்கு ஆளாகும் போது அவங்களுக்கு நம்ம மறுமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இந்தியாவில் ஸ்டார்ட் ஆகும் போது துளிர்விட்டு அப்படி வந்து வளர்ந்துட்டு இருக்கும் போது அதிகமான மறுமணங்களை செய்து வைத்த மண்ணில் நம்ம மண்ணு ரொம்ப முக்கியமான ஒரு மண்ணாக வந்து இருந்தது. விதவைகளுக்கு மறுமணம், உடன்கட்டை ஏறுதல் அப்படின்றத தடுத்து நிறுத்தி நிறைய பெண்களுக்கு மறுமணம், வன்முறையை கையாளக்கூடிய பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு மறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஒரு முன்மாதிரி மண்ணாக நமது தமிழ்நாட்டு மண் வந்து இருந்தது. அதனால தான் வந்து விதவைக்கு பொட்டிட முடியாது, கைம்பெண்ணுக்கு இருமுறை பொட்டிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த இந்தியாவுக்கே சொன்னது வந்து தமிழ்நாட்டு மண்ணு தான். இன்னைக்கும் மறுமணங்களை ஆதரிக்கக்கூடியவர் நிறைய பேர் இருக்காங்க, வாழ்த்துக்கள் சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒரு சில இடங்கள்ல மறுமணத்தை டேக் it for ஒரு சிலர் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு சிலர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு செக்டார் பீப்புள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மறுமணம் அப்படின்னாலே பணம் இருந்தால் 10 செய்யலாம், எல்லாம் காசு பண்ணுற வேலை, இவங்க ஏஜ் டிஃப்ரென்ஸை வந்து பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, ஒரு சில நேரங்களில் ரொம்ப தரக்குறைவாக பிலோ the பெல்ட்டாக கமெண்ட் பண்ணுறது அப்படின்றது இன்னைக்கு வரை இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு இந்த 2025 பிரியங்கா அவர்கள் மேரேஜ் பண்ணும் போதும் கூட ஒரு சிலர் நெகட்டிவான வன்மங்களை கமெண்ட்ஸ்களை போடுறதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. விஜே பிரியங்கா 2016 வந்து மேரேஜ் பண்ணாங்க. மேரேஜ் பண்ணி சில ஆண்டுகளில் வந்து அவங்களுடைய மேரேஜ் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவு இல்லை, கருத்து வேறுபாடுன்னு காரணமாக அவங்க வந்து பிரிய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பிரிய ஆரம்பிக்கும் போது அவங்க அம்மாவும் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, அவள் ஒரு தவறான முடிவு எடுத்துட்டா இன்னியும் வந்து அவள் லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் பிரியங்காவும் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த டைமில் ஸ்ட்ரெஸ்ஸோட உச்சக்கட்டத்துக்கு போய் கழுத்தெல்லாம் வந்து வீங்க ஆரம்பிச்சிருச்சு, என்னே அறியாமல் அந்த கழுத்தில் வெயிட் போடும் பார்த்தீங்களா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில், அந்த மாதிரி வெயிட் போட ஆரம்பிச்சிருச்சு, முடியெல்லாம் வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ என்னோடய மைண்ட் செட்டை நான் மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க ஆரம்பித்தேன். அப்போ ஏன்னா இந்த மாதிரி நிறையா பெண்கள் இல்லை நிறைய ஆண்கள் சஃபர் ஆகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால சொல்கிறேன். அந்த நிலையில் let go அப்படின்ற ஒரு முடிவு எடுக்க ஆரம்பித்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, யோலோ அப்படின்னு சொல்லுவாங்க, you only live once அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையும் என் மைண்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சது. மனதளவில் ப்ரிப்பேர் ஆகி let go அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட ஜிம்முக்கு போக ஆரம்பித்தேன். ஜிம்மில் வந்து ஜாக்சன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ட்ரெயினர் என்னை வந்து மோல்ட் பண்ண ஆரம்பித்தார். ஸோ என்னுடைய முழு முழு ஃபோக்கஸும் என்னுடைய ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு, என்னுடைய லைஃப்பில் நடந்த அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஸோ அந்த ஜிம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னுடைய மைண்ட் செட்டை இப்படி மாற்றினது அப்படின்ற ஒரு விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படி மைண்ட் செட்டை மாற்றிட்டு இருக்கும்போது இந்த டைமில் நம்ம ஏதாவது ஒரு புதுசாக நம்ம கெரியரில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ அந்த ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நான் பிக் பாஸ்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். அப்படி பிக் பாஸ்குள்ளே போகும்போது எனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்தது. என்னடா மேரேஜை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பேசி அந்த மேரேஜ் பற்றி பேசினா தான் நிறைய பேருக்கு புரிய வரும். அப்போ பிக் பாஸ்குள்ளே இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மைண்ட்லேருந்து தூக்கி போடுறதுக்கு தான் வந்து பிக் பாஸ்குள்ளே போகிறேன். அப்படி பிக் பாஸ்குள்ளே போகும்போது என்னுடைய தம்பியும் அவங்க தம்பி ஒய்ஃபும் என்ன பண்ணுறாங்க, ஒரு பசில் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த பசிலில் வந்து டக் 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 டக்குன்னு பண்ணும்போது, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறேன், அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. அந்த பசிலில் வந்து கட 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 கடன்னு ஒர்க் பண்ணி பார்க்கும்போது we are pregnant அப்படின்ற ஒன்று வந்து தெரிய வந்தது. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. என் தம்பி, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்த என்னுடைய தம்பி அவங்க ஒய்ஃபு ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படின்றது அதை மைண்டில் வச்சுட்டு தான் உள்ளே போனேன். ஸோ வெளியே வரும்போது நமக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் தான் உள்ளே போனேன். உள்ளே போகும்போது வீட்டிலேருந்து ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்கல்ல, அப்படி கொடுத்து அனுப்பும்போது என்னோட தம்பி ஒரு குட்டி சாக்ஸ் வந்து கொடுத்து அனுப்புனார். அந்த குட்டி சாக்ஸ்குள்ளே ஒரு சின்ன லெட்ரு வந்து எழுதி வச்சிருந்தாரு. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னை வந்து வீட்டில் வந்து சின்னு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அது மாதிரி கன்னடாவில் வந்து அத்தையா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சியா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குழந்தை வயிற்றில் இருக்கிற குழந்தை எழுதுகிற மாதிரி ஒரு ஸ்கிரிபிள் பண்ணி ஒரு லெட்ரு வந்து எழுதியிருந்தார். அதில் வந்து my dear Siya, I love you so much, நான் வந்து அம்மாவோட டம்மிக்குள்ளே இருக்கேன், நீங்கள் சீக்கிரம் வாங்க, பிக் பாஸ் முடிச்சு ஜெயிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு லெட்ரு வந்து எழுதியிருந்தாங்க.
அந்த லெட்ரு வந்து எனக்கு அந்த வீட்டுக்குள்ளே மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டிவாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு வந்து மிகப்பெரிய உயிர்ப்போட வச்சுக்கிறதுக்கு அந்த லெட்ரு வந்து பயனுள்ளதாக இருந்தது. லெட்டரை முடித்து வெளியே வந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தை என் கையில் வரும்போது எங்கள் வீட்டினுடைய அந்த ஸ்மைல் மறுபடியும் கொண்டு வந்துருச்சு. அந்த பாப்பா அவள் வந்து கொண்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்மைலாக இருக்கட்டும், அந்த பீஸாக இருக்கட்டும், இது எல்லாமே எங்கள் வீட்டுக்கு மறுபடியும் வந்துச்சு. வீட்டில் வந்து மறுபடியும் அந்த சந்தோஷம் அப்படின்றத கொண்டு வந்தது என் தம்பியோட குழந்தை தான். அவளுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன். ஒரு நாள் நான் சிங்கப்பூரில் வெளியே போயிருந்தா கூட அவள் வா வா கம் கம் அப்படின்னு சொன்னால், ஒரு 4 நாள் ஈவெண்ட்டுக்காக போயிருந்தேன். ஒரு 3 தடவை என்னையால் வீடியோ கால் பார்த்து பேசாமல் இருக்க முடியல, அவளை பார்க்காம இருக்க முடியல. அவள் கம் கம்னு சொல்லும் போது அவளுக்காக என்ன வேணால் பண்ணணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய மைண்டில் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு. என்ன ஏற்பட்டிருக்குன்னா, எனக்கும் வந்து ஒரு க்யூட்டாக வந்து ஒரு குழந்தை வேணும். ஏன்னா தம்பியுடைய குழந்தையை வந்து பார்க்கும்போது அவள் கொஞ்சம் சின்ன வயசில் நான் இருக்கிற மாதிரி இருப்பா. அவளை பார்க்கும்போது என்னையும் சின்ன வயசில் பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு அவளை அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரியங்காவுக்கு ஸோ மனநிலையில், ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது, ஒரு சில விஷயங்கள் ஃபெயிலியர் ஆகும்போது நமக்கு வந்து மேரேஜே வேணாம் அப்படின்லாம் ஒரு சிலருக்கு வந்து தோணும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் சொந்த வீடு கட்டணும்னு நினச்சேன், சொந்த வீடு கட்டிட்டேன். ஒரு பென்ஸ் கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை இருந்தது, பென்ஸ் கார் வந்து வாங்கிட்டேன். இப்படி பக்கெட் லிஸ்ட்டில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துருச்சு. என்னை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு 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 அன்பை பரிமாறுறதுக்கு அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். அந்த அன்பு வந்து என் தம்பி குழந்தை மூலியமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லும்போது, இப்படி இன்டர்வியூவில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, உன்னை உருகி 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 லவ் பண்ணுறதுக்கு ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்லியிருப்பாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேரும் உனக்காக ப்ரே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லும் போதே வந்து பிரியங்கா வந்து உடஞ்சி அழுதுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவர்களுடைய நீண்ட நாள் நட்பு வசி அப்படின்ற ஒரு டிஜே வந்து இன்றைக்கி வந்து திருமணம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வசி அப்படின்ற டிஜே வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருடைய ப்ரொஃபைலில் போய் பார்க்கும்போது கிளிக் you 187 இல்லை கிளிக் 187 அப்படின்ற ஒரு ஈவெண்ட் கம்பெனி. இவர் வந்து டிஜே, இந்த நிறைய நிறைய பார்ட்டிஸாக இருக்கட்டும், நிறைய பெரிய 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 கான்சர்ட்டு, ஃபங்க்ஷன்ஸு, அப்புறம் கல்யாண வீடுகள், பெரிய பெரிய பர்த்டே பார்ட்டி, இதில் எல்லாமே வந்து இந்த டிஜே மியூசிக் வாசிப்பாங்க பார்த்தீங்களா. மிக்ஸ் பண்ணி ஒரு டிஜே மியூசிக் போடுவாங்க, எல்லாரையும் வந்து ஒரு வைப்லேயே வச்சுருப்பாங்க. ஸோ இவரோட ஒரு சில வருடங்கள் இருந்த நட்பு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது காதலாக மாறி இன்றைக்கி திருமணமாக வந்து நடந்திருக்கு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு மிராக்கிள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் ஷீப்போட அவார்டில் ஸ்டேஜில் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எனக்கு அவங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து அப்பா தவறினது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அவங்க அம்மாவுக்கு 34 வயது இருக்கும்போது அவங்க அப்பா வந்து தவறிட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்க பிரியங்கெல்லாம். ஸோ ஸ்கூலிங் படிச்சுட்டு இருக்கும்போது அப்பாவை இழந்து அதுக்கப்புறம் மீடியாவில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம குடும்பத்தை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவுக்காக ஓடும் போது vijay tv யில் ஹெட்டை மீட் பண்ணி அந்த ஆடிஷன்லாம் முடிக்கும் போது அவங்க சொன்னது இதுதான். அதாவது ஹெட்டு வந்து செலக்டட்னு சொல்கிறாரு. செலக்டட்னு சொல்லி முடித்தோடனே ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா பிரியங்கா அப்படின்னு சொல்லும் போது
இல்லை, ஒன்றும் இல்லை sir, I just want tell you my father's name is also Pradeep அப்படின்னு சொன்னேன்.
அவங்க வந்து ஒரு கெரியரை நோக்கி போகிறாங்க. அந்த கெரியரில் செலக்ட் பண்ணி இனிமேல் நீ vijay tv anchor அப்படின்னு சொன்ன இடத்துல இருந்தவங்களுடைய பேரும் பிரதீப். அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிராக்கிளாக வந்து தோணியிருக்கும் இல்லைங்களா?
ஸோ அதே மாதிரி எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நார்மலாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையுமே வந்து சொல்லுவேன், ஒரு சிலர்லாம் வந்து மேரேஜே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்குலாம் வந்து அவங்களுடைய லைஃப்பில் ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து ஒரு சில ஃபெயிலியர்ஸ் ஆகும்போது ரெண்டாவது மேரேஜ் வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஜென்ரலாக வந்து ரெண்டாவது மேரேஜ் பண்ணுற எல்லாரையுமே வந்து நம்ம ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலர் தவறுகள் பண்ணும்போது எல்லாரையும் வந்து நம்ம தவறாக பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்றதுக்காக ரோட்லேயே ட்ராவல் பண்ணக்கூடாதுன்றது கிடையாது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான். ஸோ அதனால் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே சொல்லுவேன், உன்னுடைய ஃபஸ்ட் லைஃபு சரியாக அமையலை அப்படின்னா செகண்ட் லைஃப்பை ஏற்படுத்திக்கிறது தப்பே கிடையாது. இது தயவு செய்து மைண்டை மாற்றிட்டு மேரேஜ் பண்ணிக்கோ. ஏன்னா மேரேஜ் அப்படின்றது ஒரு கம்பெனியன் அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம இப்போ என் குழந்தை இருக்காங்க அப்படின்னா, என் குழந்தை வந்து எங்கள் அப்பாவோட மிகப்பெரிய அளவில் பேசிக்கிட்டதோ இதோ இல்லை. ஏன்னா என் குழந்தை சின்ன வயசில் இருக்கும்போதே அப்பா தவறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் இருக்கும்போதும் நாங்கள் சென்னையில் இருந்தோம், எங்கள் அப்பா வந்து விருதுநகரில் இருந்தார். அதனால் என் குழந்தையோட வந்து பயங்கரமான அந்த கனெக்ஷன்ஸ்லாம் இல்லை, ஃபோனில் பேசுகிறது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்போ வீடியோ கால்ன்ற கான்செப்டும் இல்லை எங்கள் அப்பா இருக்கும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய கனெக்ஷன் இல்லைன்னா கூட என் குழந்த, என் பொண்ணு இன்றைக்கி சாப்பிடும்போது ரைட் ஹேண்டில் சாப்பிட்டுட்டு இருப்பா, லெஃப்ட் ஹேண்ட் வந்து எங்கள் அப்பா தரையில் வைப்பார். தரையில் வச்சு அப்படியே சாப்பிடுவார். எங்கள் அப்பாவை அவள் பார்த்தது கூட இல்லை சாப்பிடும்போது. ஆனால் அவள் அதை பண்ணும்போது எனக்கு அப்படியே எங்கள் அப்பாவை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் அவள்கிட்ட கூட நான் சொன்னதில்லை. எங்கள் அப்பா எப்பயுமே நைட்டு தூங்கும்போது எங்கள் அம்மாவை காலமுக்கு காலமுக்குன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நான் அங்கே பக்கத்தில் இருந்தேன்னா காலமுக்கி விடுவாப்பா அப்படிம்பாங்க. வாப்பானா டேடின்னு அர்த்தம். ஆனால் எங்கள் அப்பா என்ன டேடின்னு சும்மா அதை செல்லமாக கூப்பிடுவாங்கல்ல வாப்பான்னு, காலமுக்கி விடுவாப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என் பொண்ணு ஒவ்வொரு தடவையும் காலமுக்குங்க டேடி காலமுக்குங்க டேடின்னு எவ்ரிடே நைட் சொல்லுவாள். எனக்கு டக்குன்னு எங்கள் அப்பா மைண்டில் வந்துட்டு போவாங்க. ஸோ ஜெனட்டிக்காகவே எங்கள் அப்பாவினுடைய நிறைய குணங்கள், என் அம்மாவினுடைய நிறைய குணங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் என் பொண்ணுக்கு இருக்கும்போது எனக்கு வந்து போன ஜென்ரேஷனுடைய ஒரு தாக்கம் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து அப்படி அப்படி கடத்தப்படுது பார்த்தீங்களா? அது ஒரு செம்ம ஃபீலிங். அதனால் தயவு செய்து வந்து மேரேஜ் பண்ணிக்கோ. ஒரு லைஃப் வந்து தப்பாக இருந்தாலும் இன்னொரு லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஒரு சிலர் வந்து ஐடியில் யூஎஸில் இருக்கான் ஒருத்தன், அவனுக்கு நடந்த போது அவனெல்லாம் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி பிரியங்கா அவங்களும் வந்து அவங்க இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஒரு க்யூட்டாக ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு வந்து ஆசை. அவங்களுக்கு எப்படி வந்து பிரதீப் அப்படின்ற பேரில் ஒரு மிராக்கிள் நடந்ததோ அதே மாதிரி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறேன், அவங்களுக்கு ஃப்யூச்சரில் அவங்க அப்பாவே ஒரு குழந்தையாக மாறி அவங்க லைஃப்லேயும் வருவாங்க. இன்றைக்கி நான் எனக்கு அந்த அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது எனக்கு ஒரு கூஸ்பம் ஏற்பட்டுச்சு. அந்த கூஸ்பம் பிரியங்கா அவர்களுக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காட் கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நிறைய நேரங்களில் பிரியங்கா வந்து அமீர் பாவனி வேமா கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. பிரியங்கா உன் தலைமையில தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அமீர் பாவனியும் சொல்லுவாங்க. அமீர் பாவனியும் வந்து பிரியங்கா உன்னோட லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிரியங்கா அவர்களுக்கு இந்த வாரம் மேரேஜ், இதே வாரத்தில் பாவனி அமீர் அவர்களுக்கும் மேரேஜ் வந்து நடக்குது. ஸோ அந்த பாவனி அமீர் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாவனி அவர்களுடைய கணவர் வந்து தவறி போனதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் அவங்க டேட்டூவில் அவங்க கணவருடைய பேரை வந்து எழுதியிருக்காங்க, சின்னதாக வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமீர் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லும் போது அவங்க வந்து அவங்க எக்ஸ் கணவரை மறக்க முடியலன்றது எந்த அளவுக்கு பெயினில் இருக்காங்கன்னு பாருங்கள். அவருடைய பேரை கையில் டேட்டூ போட்டிருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் அவங்க என்கிட்ட வந்து கேட்டதில்லை, இதை வந்து நான் எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வந்து அவங்கள்ட்ட சொன்னதில்லை, நான் சொல்லவும் மாட்டேன். ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது அவர் பேசின வார்த்தைகளில் அவ்வளோ வந்து புரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஓப்பனாக இதை வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அமீர் வந்து சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, எனக்கு இப்போ என்னோட கனவு ஒன்று இருக்குது, நான் டேரக்டர் ஆகணுன்ற கனவு இருக்குது, நான் ஆக்டர் ஆகணுன்ற கனவு இருக்குது. அந்த கனவை சப்போர்ட்டிவாக இருக்கிறது என்னுடைய மனைவி தான். நீ போ, நீ பண்ணு, நீ டேரக்டர் ஆகு, நீ ஆக்டர் ஆகு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எனக்கு சேலரிலாம் கூட இல்லை. இப்போ நான் பார்த்துட்டு இருந்த ஒரு டான்ஸ் வேலைகளை விட்டுட்டு தான் இப்போ நான் டேரக்ஷனுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதற்கு எனக்கு வந்து ஒரு புஷ் கொடுத்தது வந்து என்னுடைய மனைவி தான். இன்றைக்கி அவங்க தான் வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து பே பண்ணுறாங்க, என்னுடைய செலவுகள்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக வந்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதை ஓப்பனாக என்னுடைய மனைவி எனக்கு பேக் போனாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். இதை வந்து வெற்றிமாறன் அவர்களும் அவர் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பார். என் ஒய்ஃபு டீச்சராக இருக்காங்க, அவங்க தான் எனக்கு பைக் வாங்கி கொடுத்தாங்க. அந்த பல்சர் பைக்கு தான் பொல்லாதவனில் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் எனக்கு வந்து கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. என் ஒய்ஃப் தான் எனக்கு பேக் போன், நான் டேரக்டர் ஆகணும்னா அதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியும் சொல்லியிருப்பார், இப்போ டேரக்டர் ஆனதுக்கப்புறம் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை தான் நான் பாவினி அமீர் அவங்கக்கிட்டே வந்து பார்க்குறேன். ஸோ அப்போ மறுமணம் அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டிய பார்வை அப்படின்றது மாறணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இப்போது ஹாரி பாட்டர் எழுதின வந்து JK Rowling அவங்க வந்து காதல் திருமணம் தான் பண்ணிக்கிட்டாங்க. காதலித்தவர் வந்து விட்டுட்டு போயிட்டார். போகும்போது வயிற்றுல ஒரு குழந்தையோடு விட்டுட்டு போயிட்டார். அந்த குழந்தைய வந்து வேணும்னு அவங்க வச்சுருந்தாங்க, அதை அவங்களை கலைக்க முன் வரலை. அப்போ அந்த குழந்தையோடு போகும்போது அவங்க அப்பா அம்மாவும் ஏற்றுக்கல. ஒரு ஸ்கூலுக்கு டீச்சராக போகிறாங்க. டீச்சராக போகும்போது குழந்தைகளுக்கு நிறைய கதைகள் சொல்கிறாங்க. அதையும் வந்து அந்த ஸ்கூல் ஏற்றுக்காமல் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அப்போ ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்துக்கிட்டு தான் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கதை சொல்கிற மாதிரி கதை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த கதை தான் ஹாரி பாட்டராக வெளியே வர ஆரம்பிக்குது. உலகம் ஃபுல்லாக ஹிட் ஆகுது. ஹிட் ஆனது மட்டும் இல்லாமல் அவங்க மறுமணமும் பண்ணிக்கிறாங்க. ஒரு டாக்டரை மறுமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த டாக்டரோட சேர்ந்து ஒரு 2 குழந்தைகளும் பெற்றுக்கிறாங்க. அந்த 2 குழந்தைகளை பெற்றுக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தை வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. திருமணம் அப்படின்றது குழந்தை பெற்றுக்கிறது அப்படின்றத தாண்டி நமக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைன்னு ஒன்று இருக்குங்க. ஒரு பெண்ணுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு குழந்தை இருக்கும், ஒரு ஆணுக்கு அவனுக்குள்ளே ஒரு குழந்தை இருக்கும். அந்த 2 குழந்தை தன்மையும் வெளியே வர்றது தன்னுடைய க்ளோஸ் ஒன்றுக்கிட்ட மட்டும்தான் வரும். ஹஸ்பண்டினுடைய குழந்தைத்தனம் தன்னுடைய ஒய்ஃப் கிட்ட மட்டும்தான் காட்ட முடியும். அதை வந்து காட்டுவான், குழந்தைத்தனமாக சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணுறது அப்படின்றது. அதே மாதிரி மனைவியினுடைய குழந்தைத்தனம் இருக்கும். பெண்களுக்கு நிறைய குழந்தைத்தனங்கள் அதிகம். அதை வந்து அவங்களுடைய க்ளோஸ்ட் ஒன்றுக்கிட்ட மட்டும்தான் காட்டுவாங்க, தன்னுடைய லவ்டு ஒன்றுக்கிட்ட மட்டும்தான் காட்டுவாங்க. ஸோ அப்போ அதை காட்டுறதுக்கு, அந்த குழந்தைத்தன்மையை உயிர்ப்போட வச்சுக்கிறதுக்கு திருமணம், கப்புள் வாழ்க்கை அப்படின்றது மிக மிக முக்கியம். அதன் மூலியமாக குழந்தை பிறக்கும் போது நீங்கள் குழந்தைகிட்ட குழந்தையா மாற ஆரம்பிப்பீங்க. சிக்கு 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 பக்கு பக்கு பக்கோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுவீங்க.
இப்படிலாம் பண்ணுவோம்ல. இதெல்லாம் நம்மளுடைய குழந்தைத்தன்மை தான். அதை வந்து இந்த சொசைட்டிக்காக ஒரு சில விஷயத்துக்காக மறைச்சு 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 வச்சுருப்போம், மாஸ்க் போட்டு போட்டு வச்சுருப்போம். அது வந்து குழந்தை பெற்றுக்கும் போது அந்த குழந்தைகிட்ட வர ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்றது அடுத்த தலைமுறையை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளை உயிர்ப்போட வச்சுக்கிறதுக்கும் இந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்றது மிக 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 முக்கியம். ஒரு பொண்ணுக்கு டாக்ஸிக் லைஃப் இருந்து அதிலிருந்து வெளியே வந்து மறுமணம் பண்ணாலும், ஒரு பையனுக்கு டாக்ஸிக் பிரச்சனை இருந்து அதிலிருந்து வெளியே வந்து மறுமணம் பண்ணாலும், அதை பார்க்கக்கூடிய பார்வை மாறணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தை தன்மையை உயிர்ப்போட வச்சுக்கணும்னா குடும்ப சூழல் அப்படின்றது மிக மிக முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்னை கரெக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.